எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையாரே போற்றி, அருள்தரும் உமையாளே போற்றி. ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. இன்றைய நாள் நல்ல நாளாக அனைவருக்கும் அமையட்டும். ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலான்களை பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஜனவரி மாதம். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி பத்தி சொல்றேன். இப்போ இன்னைக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி காலை பத்து மணி வரை ஏகாதசி திதி. இன்றைய நாமயோகம் சுப நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை ஒன்பது இரண்டுக்கு பிறகு பால பவ கரணம் செயல்படுகிறது. இன்றைய நட்சத்திரம் ஒன்று மணி பதினாலு நிமிடம் வரை கிருத்திகை, பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை சுவாதி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய கிரக நிலவரங்களை பார்த்தோம். ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது வந்து நிகழ்காலம் இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற பதினோராம் தேதி, அதாவது இந்த ஏகாதசியில தான் சொர்க்க வாசல், வைணவ ஆலயங்கள்ல சொர்க்க வாசல் திறப்புன்ற ஒரு அதி விமர்சையான ஒரு கொண்டாட்டம். மனிதர்களெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு அந்த பரமபத வாசல் நாயகனோடு சேர்ந்திருக்கணுன்றது ஒரு ஒரு சில பேர் இருக்காங்க. சில பேர் பரதேசியா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது எல்லாமே எதை காட்டுகிறது? இறை வழிபாட்டுக்குரிய நாளை, பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாள். மாதம் மாதம் ஏகாதசி உண்டு. இது மகா ஏகாதசி. புரியுதுங்களா? இப்ப நம்ம சிவராத்திரி மாசம் மாசம் வருது இல்லைங்களா, அது மாதிரி இந்த ஏகாதசி மாசம் மாசம் வரும். வர்றதுல இந்த மார்கழியில வர்றது ஒரு சிறப்பு. அந்த சொர்க்க வாசலுக்குள்ள அந்த நாளுக்குள்ள போய் வழிபட்டு வரும்போது நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் எம்பெருமான் ஏற்றுக்கொள்கிறார். பாதார விந்தங்கள் கோவிந்தான் போய் விழுந்துட்டோம், சரணடைஞ்சிட்டோம்னா அவர் நம்மளை பாத்துக்கிறார். ஏன்னா கருடனே இல்லை என்றாலும் வந்து சேவை செய்ய சாதிக்கக்கூடிய ஒரு மகா அவதாரம். கருடன் வாகத்துல வந்தாதானே பெருமாளை நீங்க பாப்பீங்கன்னு கிடையாது. அவசரப்பட்டு கூப்பிட்டீங்கனாலும் வந்துருவார். எப்படி வருவார்? பிரகலாதனுக்கு வரலீங்களா நரசிம்மரா? அது மாதிரிதான். பிறப்பு வெறு பிறந்து வரணும்னு அவசியம் இல்லை, உடனடியா வருவார். எப்பொழுதுமே ஆலயங்களுக்கு சென்றால், பெருமாள் ஆலயங்களுக்கு சென்றால் குறிப்பா தூண்களை வழிபாடு செய்தாலே போதும். தூண்கிட்ட போய் பேசுனீங்கன்னா போதும், அது உங்களுக்கான நற்பலன்களையும் நற்செயல்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த ஏகாதசி திருநாளை எம்பெருமான் பெருமாளை வேண்டி அனைவரும் நலமுடன் வாழ பிரார்த்திப்போம். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா? மேஷ ராசி என்பர்களே, நான் அங்க போனேன் அது நடக்கல, இங்க போனேன் இது நடக்கல, எல்லாமே நமக்கு இடைஞ்சலா வருது, விரயம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு, தொழில் சரியா போக மாட்டேங்குது, இது டெய்லி புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கும் அந்த புலம்பல் இருக்கும். வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு செல்கின்ற முயற்சி அல்லது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முயற்சி சிறிது ஏமாற்றத்தை தருகிறது இந்த நாள்ல. அதனால கவனமுடன் இருந்து வெற்றி அடையுங்கள். ரிஷப ராசி என்ன அன்பர்களே, குரு சந்திரன் சேர்க்கை. ரிஷபம் குரு சந்திரன் சேர்க்கையில் இருக்கிற நேயர்கள் என்ன பண்ணணும்? பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். இன்னைக்கு பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லை, வராத வராத லாபத்தை பிடித்து இழுக்கக்கூடிய ஒரு நேரம். புரியுதுங்களா? இன்னைக்கு பக்தி மயத்தோடு இருக்கணும். இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக அமையும்.
மிதுன ராசி அன்பர்களே, அதாவது குழம்பிய மனநிலையில் இருந்த நீங்கள் இன்று தெளிவடைந்து அனைத்து விதமான வேலைகளையும் செய்வீர்கள். தங்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர் ஸ்தானம் இன்றைய தினம் சரியாக இல்லை. ஏதேனும் அங்கு சட்ட சிக்கல்கள் வருவதற்கும் அல்லது வீண் விவாத பேச்சுக்களால் பிரச்சனை வருவதற்கும் காத்திருக்கிறது. தொழில் ஸ்தானங்களில், தொழில் இடங்களிலும் அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலும் ஒரு எடக்கு மடக்கான கேள்விகள் கேட்டு தொந்தரவுகள் வரும். அதனால் தெளிவாக தெளிவான மனநிலையோடு இருந்து இந்த நாளை கழியுங்கள். கடகராசி என்பர்களே, அதாவது சிறப்பு அப்படின்னு சொன்னாலும், மேன்மை என்று சொன்னாலும், ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னாலும் உங்களுக்கு கிடைக்கும் போது அனுபவித்தே ஆக வேண்டும். அதை நான் அனுபவிக்க மாட்டேன்னு விட்டுட்டா வேலையே இல்லை. புரியுதுங்களா? தந்தையால பிரச்சனை, கடனால பிரச்சனை, கடங்காரங்க பிரச்சனை, இது செய்தாலும் முட்டிக்கிட்டு நிற்குது, ஒரு விஷயத்த செய்ய முடியல, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், இந்த டைம்ல பண்ணக்கூடாது, வியாபாரமே இல்லாம இருக்கு, ஒரு construction ஃபீல்டு இருக்கிற இருக்கிறோம், நம்மளோட ரேட் கம்மியா போடுறாங்க, அதை பத்திலாம் யோசிக்காதீங்க. புரியுதுங்களா? இன்றைய நாள் நாயகனுக்காக ஒதுக்கி விட்டுட்டு மற்ற வேலையை பாருங்க, நாளைக்கு சரியாயிடும். புரியுதுங்களா? இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் ஒரு மேன்மையான மேம்போக்கா போயிடணும். எது சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஜெயிச்சிடலாம். சிம்ம ராசி அன்பர்களே, கர்ஜனையை விடுங்கள், உங்கள் சுய நினைவுக்கு வாங்க. சுய நினைவுக்கு வந்து அம்மா யாரு, சகோதர உறவு யாரு, கணவன் யாரு, மனைவி யாரு, நம்மளோட பேசுறவங்களாம் யாரு, நம்ம எங்க ஒரு லாக்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் சிந்திச்சுட்டு இருந்தீங்கன்னாவே கவலையிலிருந்து விடுபடலாம். எந்திருக்கும் போதே கவலையோடு தான் எந்திரிச்சிருப்பீங்க. இன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, இல்ல உங்க பக்கத்துல இருக்க பிரசித்தி பெற்ற பெருமாள் ஸ்தலங்களுக்கு போங்க. புரியுதுங்களா? பெரிய ஸ்தலத்துக்கு போகணும்னு கிடையாது. திருவரங்கம், ஸ்ரீரங்கம் போக தேவையில்ல, ஆதி திருவரங்கம் போகலாம். புரியுதுங்களா? பக்கத்துல இருக்கும் காசி விஸ்வநாதர் போக தேவையில்ல, நம்ம வீதியில இருக்க சிவனாலயத்துக்கு போகலாம். இந்த மாதிரி ஆலய வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமையட்டும். கன்னிராசி அன்பர்களே, நீங்க செய்த வேலை, சொல்கின்ற செயல், நடத்துகின்ற அத்தனை செயல்களிலிருந்தும் உங்களுக்கு பரிசுகள் கிடைக்க காத்திருக்கிறது. புரியுதுங்களா? போறவங்க போயிட்டாங்க, எடுத்துட்டு போறவங்க போயிட்டாங்க, இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ்வோன்னு வாழறீங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பரிசு. ஒரு பிள்ளைகள் வழியில ஒரு நல்ல பேரு, நீங்க செய்த உதவினால நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாகும், பரிசுகள் பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் திகழ்கிறது.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசி அன்பர்கள் வந்து எப்பொழுதும் தன் பாக்கெட்ல இருந்தா டக்குன்னு ஏதாவது யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைப்பாங்க, செஞ்சும் போயிடுவாங்க. தனம் சென்று அவங்களை நாடக்கூடிய அமைப்பு தான் இப்போதைக்கு இருக்கு. தனம் சென்று நாடக்கூடியன்னா நீங்க வந்து என்ன முயற்சி பண்ணாலும் தடையாதான் நிக்குது, வியாபாரம் நல்லா இல்லை, தொழில் அடி வாங்குது, இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க. யோசிச்சாலுமே உங்களுக்கு உங்க ஸ்தானாதிபதி, உங்களோட வீட்டு அதிபதி சனியின் பிடியில் இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல சனியின் பிடியில் இருக்கிறது வந்து ஒரு விதமான தடை தான். சுக்கிரன் பயிற்சி ஆகும்போது நல்லா இருக்கும். அப்போ சுக்கிரன் பயிற்சி ஆனாலும் ராகுல போவார். அப்பயும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பெண்களிடம் கவனம் தேவை. வீரியமிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க யாராவது நம்மளை வந்து நீ நல்லவன் சொல்லிட மாட்டாங்களா, அல்லது நம்ம உற்றாருடன் நம்மளை பாராட்டிட மாட்டாங்களா, இப்படிலாம் நம்ம குழந்தைங்களை வளர்த்தமே கஷ்டப்பட்டு கடன்பட்டுன்னு உங்களை வந்து மகிழ்ச்சி சொல்ல மாட்டாங்களான்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, அதுக்கான தீர்வுகள் எட்டக்கூடிய ஒரு அமைப்பு தற்சமயம். நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். நீங்க செய்யற வேலையில பாராட்டப்படுவீங்க, பரவாயில்ல, எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கி நின்று வெற்றி அடையக்கூடிய வகையில் இருக்கிறீங்க, இருப்பீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டுகள் வரும். பாராட்டுகள் வந்தாலும் வாய் வார்த்தையில் கவனமா இருக்கிறது மிக்க நலம். குடும்பத்துக்குள்ள அனாவசியமான மூன்றாம் நபர் தலையீடு இருக்கக்கூடாது. நீங்க சொல்றது மட்டும்தான் அங்க நடக்கணும். அப்படின்னா கொஞ்சம் கவனமுடன் பேச்சுக்களை அமைத்துக் கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தன்னம்பிக்கை மிக்க தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசியில சூரியன் புதன் கிரகம் இருக்கு அப்படிங்கிறத விடவும் நல்ல நல்ல அமைப்புகளை தேடி சென்று நலம் நாடி விரும்பக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு அமைப்பு உங்களிடம் இருக்கிறது. இது எப்படி அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் இல்லை, எல்லாமே மாறி போகக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதை வெற்றி பெற்று வெற்றியுடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்புகள் எப்போதும் இருக்கின்றது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நாலாம் இடம்ங்கிறது வந்து கவனத்தை கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அதெல்லாம் கெட்டு போச்சு. இந்த நாலாம் இடம் வந்து கெட்டு போயிருக்கு. தாய் உறவு அல்லது வீடு, வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டுல ஒரு செலவு, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமுடன் இருக்கிறது மிக மிக சிறப்பு. மகர ராசி என்பர்களே, அதாவது மகரம் வந்து இப்ப நல்லா ஆகக்கூடிய ஒரு நாளும் காலம் வருது, விடுதலை ஆகக்கூடிய ஒரு காலம் வருது, சுகம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலம் இருக்கு. என்னன்னா விரயமும் முயற்சியும் தடைபட்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து விரயம்னா எதுல விரயம், ஒரு ஆயா தாத்தா பாட்டிக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ற மாதிரி இருக்கும். அப்படின்னா சகோதர வழியில ஒரு செலவு வரும். இதெல்லாம் சமாளிச்சு பிள்ளைகள் வழி செலவுலாம் ஆஹ் ஒரு இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அதாவது அதை சமாளித்து கொண்டு வந்தாலே சுகம் உங்களை தேடி வரும், நாடி வரும். கும்ப ராசி அன்பர்களே, சுக்கிரன் சனி இருக்கு. ஆனா உங்க பேச்சுக்களால உங்களுக்கு எல்லாம் எதிராக பேசுவாங்க. நீங்க பேசுற பேச்சு, நீங்க செய்கின்ற செயல், சொல்கின்ற வார்த்தை அது உங்களுக்கு எதிராக இருக்கும். இதனால என்ன இருக்கும்? கோபம் வரும். இன்னைக்கு ரொம்ப கோபமா இருப்பீங்க. நான் என்ன சொல்லிவிட்டேன், என் பேச்சை கேட்க மாட்டியா, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொன்னா கூட, ம் நான் பிடிச்சது பிடிச்சது தான், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கும்பம் கலசம் வைத்தார் போல் எங்கேயா போய் உட்காந்துப்பீங்க. உங்ககிட்ட மல்லு கட்டி சண்டை போட்டு பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு வந்து பேசினாதான் நீங்க தயாராகி வெளியில வருவீங்க. அதனால இன்னைக்கு வாக்குல கவனமா இருங்க, விரயத்துல கவனமா இருங்க. இருந்தாவே இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். மேன்மை மிகு மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு தொழில் ஸ்தானம் இன்னைக்கு சரியா இல்லை. அதே மாதிரி மூன்றாம் இடம் சரியாக இல்லை. இது ரெண்டுமே சரியா இல்லாத போது என்ன பண்ணும்? தடைகள் தான் வரும். அந்த தடைகளை மீறி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தேடிக்கொண்டு அனுகூலம். நீங்க பண்ற இறை வழிபாடு, வெள்ளிக்கிழமை ஏகாதசி பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. பொதுவாகவே மீனராசி என்பவர்கள் வந்து பெருமாள் வழிபாடு, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி உங்கள் இடமே உங்களுக்கு முன்னாடியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன ஒண்ணு, நீங்க பணத்தை இறுக்கி வைக்க முடியாது உங்களால. அதை கவனத்துடன் இறுக்கி வையுங்கள். அதுவே உங்கள் வாழ்வை மிகப்பெரிய பலம் உள்ளவனாக மாற்றி காட்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.